என்னுடைய பெயர் யசோதா. மற்ற பெண்களாக இருந்திருந்தால் இந்த நாள் அவர்களுக்கு இனிமையாக இருந்திருக்கும், ஏன் சொர்க்கமாக கூட இருந்திருக்கும். எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் முக்கிய நாளாகவே இது அமைந்திருக்கும். ஏனெனில் நான் முதலிரவு அறையில் கணவனுக்காக காத்திருந்தேன். ஆனால் எனக்கு இது நெருப்பில் அமர்ந்திருப்பதைப் போல தோன்றியது. அதற்கு காரணம் என் கணவனாக வந்தவன் வேறு யாருமல்ல, எனது தம்பிதான். அதைவிட கொடுமை அவன் அன்று இரவு என்னிடம் நடந்து கொண்ட விதம்தான். எனக்கு அப்பொழுது பதினாலு வயது இருக்கும். முதல் முறையாக அவனை தம்பி என்று கூறி எனது அப்பா வீட்டிற்கு அழைத்து வந்தார். அவனின் பெயர் ராஜேஷ். தம்பி என்றால் சொந்த தம்பி அல்ல, எனது அப்பாவின் தங்கை மகன்தான். என்னை விட நான்கு வயது இளையவன். அவனுக்கு அப்பொழுது பத்து வயது தான் இருக்கும். வீட்டிற்கு வந்து சில நாட்கள் வரை அவன் அழுது கொண்டிருந்தான். காரணம், எனது அப்பாவின் தங்கை சில மாதங்களுக்கு முன்புதான் இறந்து விட்டார். அதன் பிறகு அவரின் கணவர் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டார். இந்த குழந்தையை இனிமேல் என்னால் வளர்க்க முடியாது என கூறி எனது அப்பாவிடம் ஒப்படைத்து விட்டார். அதன் பின்னர் தான் அவனும் எங்கள் வீட்டில் வளர ஆரம்பித்தான். ஆரம்பத்திலிருந்தே அவனை எனது அத்தை பையனாக பார்க்காமல் சொந்த தம்பியாகவே நினைத்தேன். அவனுக்கு வேண்டிய வேலைகளை நானே செய்து வந்தேன். அவனுடன் விளையாடுவது, அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது என அனைத்தையும் செய்து வந்தேன். சில மாதங்களிலேயே அவனும் என்மேல் பாசமாக இருக்கத் தொடங்கினான். எங்கள் வாழ்க்கையும் இப்படியே கடந்து சென்றது. எனது அப்பாவிற்கு கொஞ்சம் நிலங்களும் ஒரு கடையும் உள்ளது. அதைத்தான் அவர் கவனித்து வருகிறார். கிராமம் என்பதால் நானும் அதிகமாக ஏதும் படிக்கவில்லை. ஆனால் எனது தம்பியை அவர் நகரத்திற்கு சென்று படிக்கவும் வைத்தார். அவரும் தங்கையின் பிள்ளையாக பார்க்காமல் தனது சொந்த பையனாகவே நினைத்தார். இதற்கிடையில் எனக்கு இருபது வயது இருக்கும் பொழுது எனது அம்மாவும் இறந்து விட்டார். எங்கள் கிராமத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. என்னவென்றால், பெண்ணை வேறு ஒரு குடும்பத்திற்கோ அல்லது வெளியில் உள்ள மாப்பிள்ளைக்கோ கொடுக்க மாட்டார்கள். எதுவாக இருந்தாலும் அவர்கள் உள்ளாகவே இருக்கும். அப்படி யாரேனும் கொடுத்துவிட்டால் அவர்களின் வீட்டோடு கிராமத்தில் உள்ளவர்கள் எந்த சம்பந்தமும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இதனால் தங்களிடம் உள்ள சொந்தமும் சொத்தும் வெளியே போகாது என்று நினைத்தார்கள். எனது பிரச்சனையும் இங்கிருந்துதான் ஆரம்பித்தது. கல்யாண வயதை எட்டி இருந்ததால் மாப்பிள்ளையும் தேடத் தொடங்கினார் அப்பா. ஆனால் முறையில் உள்ள எந்த மாப்பிள்ளையும் எனது வயதிற்கு ஒத்தவர்களாக இல்லை. என்னை விட வயதில் அதிகமானவர்களாகவோ அல்லது என்னை விட குறைவானவர்களாகவோ தான் இருந்தார்கள். அம்மாவின் சொந்தத்திலிருந்து நிறைய பேர் பெண் கேட்டு வந்தார்கள். அவர்களுக்கு எங்களின் கிராமத்தில் உள்ள பழக்க வழக்கங்கள் தெரியவில்லை. இருந்தாலும் அனைத்தையும் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் அப்பா. அப்பாவும் கிராமத்தில் உள்ள பழக்க வழக்கத்திற்கு அடிமைப்பட்டவர்தான். அவராலும் கிராமத்தை மீறி எதுவும் செய்ய முடியாது. எங்களது வீட்டின் அருகிலேயே ஒரு இளைஞரின் குடும்பமும் குடி வந்தது. எப்பொழுதாவது அவனை பார்ப்பதும் உண்டு. அவன் பார்ப்பதற்கு அழகாக இருப்பான். சிறிது நாட்களிலேயே அவனும் என்னை பார்க்க தொடங்கினான். பேசிக்கொள்ளவில்லை என்றாலும் எனக்கும் அவனை சிறிதாக பிடித்திருந்தது.
அவன் என்னை பார்த்து பூக்கும் புன்னகை என் மனதிற்குள் ஏதோ செய்தது. ஒரு கட்டத்தில் அவனாகவே முன்வந்து என்னிடம் காதலை தெரிவித்தது மட்டுமல்லாமல் என்னை பெண் கேட்டு அவனது அம்மாவையும் எனது வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். ஆனால் என்னுடைய துரதிருஷ்டம், எனது அப்பா அதற்கும் சம்மதிக்கவில்லை. சிறிது நாட்கள் கழித்து அவர்களும் கிராமத்தை விட்டு நகரத்திற்கு குடிபெயர்ந்து விட்டனர். இப்படியாக வந்த சம்பந்தம் அனைத்தையும் தவறவிட்டதால் எனது திருமணமும் தள்ளி போய் கொண்டிருந்தது. எனக்கும் கல்யாண வயது படிப்படியாக கடந்து போய் கொண்டிருந்தது. என்னை நினைத்து எனது அப்பாதான் மிகவும் கவலையடைந்தார். அப்படி இரண்டாம் தாரமாகவும் சில பேர் பெண் கேட்டு வந்தனர். இதுதான் அவருக்கு மேலும் மன உளைச்சலை தந்தது. நானும் இனிமேல் திருமணம் நடக்காது என்ற மனநிலைமைக்கு வந்துவிட்டேன். நானும் எனது நிலைமையை நினைத்து பல இரவுகள் அழுததுண்டு. அப்பொழுதெல்லாம் எனது தம்பிதான் எனக்கு ஆறுதலாக இருப்பான். நான் அழுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் தம்பியாக நினைத்தாலும் அவன் என்னை அக்கா என்று என்றுமே அழைத்ததில்லை. நானும் அவனிடம் பல முறை சொல்லி இருக்கின்றேன் அக்கா என்று அழைக்கும்படி. ஆனால் அவன் என்னை பெயர் சொல்லி மட்டுமே அழைப்பான். எனக்கும் அப்பொழுது அது பெரிதாக தெரியவில்லை. பாசத்தால் அப்படி அழைக்கின்றான் என விட்டுவிட்டேன். எனக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் மனநிலை சரியில்லை என்றாலோ அவன் மிகவும் துடித்து போவான். எப்பொழுதும் எனது அருகிலேயே இருந்து நல்லபடியாக கவனித்தும் கொள்வான். எனக்கும் இருபத்தி ஆறு வயது கடந்து விட்டது. எனது தம்பியும் கல்லூரி முடிந்து இப்பொழுது தற்சமயம் அப்பாவோடு தொழிலைத்தான் கவனித்து வருகிறான். அவன் இருந்ததால் அப்பாவிற்கும் ஆண் பிள்ளை இல்லையே என்ற கவலையும் இல்லை. ஒரு நாள் எனக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. அப்பொழுது எனது தம்பிதான் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். சிகிச்சை முடிந்த பிறகு என்னிடம், யசோதா, நீ ஓய்வு எடுக்க வேண்டும் என கூற நான் அவனிடம், வீட்டில் நான் மட்டுமே வேலை பார்ப்பதற்கு உள்ளேன், உனக்கு திருமணமான பிறகு ஓய்வு எடுத்துக் கொள்கிறேன் என்றேன். அதற்கு அவனும், உனது திருமணம் நடைபெறாமல் எனது திருமணம் நடைபெறாது என்றான். அவனுக்கு இன்னும் நம்பிக்கை இருந்தது எனக்கு திருமணம் நடைபெறும் என்பது. ஆனால் அந்த நம்பிக்கை என்னிடம் இல்லை. நடக்கும் விஷயங்களை பார்க்கும் பொழுதும் கிராமத்தில் உள்ளவர்களின் கட்டுப்பாடுகளையும் பார்க்கும் பொழுதும் இந்த ஜென்மத்தில் திருமணம் நடைபெறுமா என்பதே சந்தேகம்தான். நானும் தம்பியின் பாசம் அப்படித்தான் போல என்று நினைத்து கொண்டேன். ஆனால் அதன் பின் வந்த நாட்கள்தான் என்னை மிகவும் பாதித்தது. எதிர்பாராத விதமாக ஒரு நாள் எனது அப்பாவும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அப்பாவின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் நான் அழுது அழுது என் கண்களில் கண்ணீரே வற்றி போயிருந்தது. எனது தம்பிக்கும் அதை போலத்தான். எங்கே எனக்கு முன்னால் அழுதால் என் மனது காயப்படும் என்று நினைத்து உள்ளுக்குள்ளாகவே அழுது கொண்டிருந்தான்.
ஒரு சில நாட்களில் அப்பாவின் மரணம் எங்களை வெகுவாக பாதித்தது. எங்களை பொறுத்தவரை அவர்தான் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்.
அவர் திடீரென மரணமடைந்ததால் நாங்கள் மிகவும் நொடிந்து போனோம். அதன் பிறகு என்னையையும் தம்பியையும் வைத்து கிராமத்தில் உள்ளவர்கள் விவாதிக்க ஆரம்பித்தனர்.
அவர்களின் வாதம் என்னவென்றால், ஒரு இளம் பெண்ணோடு தனியாக எப்படி ஒரு இளைஞன் இருக்கலாம் என்றுதான்.
சொந்த தம்பியாக இருந்தால் பரவாயில்லை, இவனோ அவளுக்கு முறை பையன் என்று வீட்டிற்கு வந்து வாதிட்டு கொண்டிருந்தனர். ஒன்று, அவளை வேறு யாருக்கும் திருமணம் செய்து கொடுத்துவிடு, இல்லை என்றால் நீயே திருமணம் செய்து கொள் என்று எனது தம்பியிடம் வற்புறுத்தினர். இதை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். சிறுவயதிலிருந்து இப்பொழுது வரை அவனை எனது சொந்த தம்பியாக மட்டுமே நினைத்திருக்கின்றேன்.
இதுவரை அவனை முறை பையன் என்று என்றுமே நினைத்ததில்லை. அது மட்டுமல்லாது என்னை விட நான்கு வயது இளையவன். அப்படி இருக்கையில் அவனோடு எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும்? ஆனால் எனக்கு இன்னொரு அதிர்ச்சியும் காத்திருந்தது.
என்னவென்றால், எனது தம்பி என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தான். இதை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். கண்ணீருடன் அவர்களிடம் எனக்கு இந்த திருமணத்தில் சம்பந்தம் இல்லை என்று தெரிவித்தேன். எனது தம்பி ஏன் அப்படி செய்தான் என்று இதுவரை எனக்கு புரியவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் எனது பேச்சை கேட்க யாருமே இல்லை.
எங்கள் கிராமத்து பெண்களுக்கு ஒரு மாட்டிற்கு கொடுக்கும் மரியாதை கூட கிடையாது.
அப்படி இருக்கையில் அவர்களிடம் எனது விருப்பத்தை கூற நினைப்பது முட்டாள்தனம்தான். மறுநாளே கிராமத்தில் உள்ளவர்களும் அவர்களது மனைவிமார்களும் சேர்ந்து கட்டாயப்படுத்தி என்னை தம்பியுடன் திருமணம் செய்து வைத்தனர்.
இன்றுதான் என் முதலிரவு.
நானும் கோபத்துடன் கண்ணீருடனும் அவனுக்காக காத்திருந்தேன். முதல் முறையாக அவனின் மேல் இவ்வளவு கோபம் உண்டானது. சிறிது நேரத்தில் அவனும் அறைக்குள் வந்தான்.
அவனை பார்த்த உடனேயே எனது கோபம் இன்னும் அதிகமாகி அவனிடம், உனக்கு வெட்கமாக இல்லையா, இங்கிருந்து வெளியே சென்று விடு என கோபத்துடன் கத்திக் கொண்டிருந்தேன். என்னுடைய கோபத்தை பார்த்த அவன் பொறுமையாக,
யசோதா, நீ இப்பொழுது கோபத்தில் இருக்கின்றாய்.
நான் சொல்வதை பொறுமையாக கேள். எதுவாக இருந்தாலும் நாளை பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது சற்று ஓய்வு எடு என கூறிக்கொண்டிருந்தான்.
அவனை பேச்சு கேட்டு எனக்கு இன்னும் கோபம் அதிகம்தான் ஆனது.
என்னைப் போல ஆதரவற்ற பெண்களுக்கு இதை போல நடப்பது சகஜம்தான்.
ஆனால்
நன்கு படித்த எனது தம்பியைப் போல ஆள்
கிராமத்து பெரியவர்கள் முடிவுக்கு அடிபணிய வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் என்னை திருமணம் செய்து கொண்டு எதனால் அப்படி செய்தான் என்று யோசித்து யோசித்து அவன் மேல் கோபம் இன்னும் அதிகமாகத்தான் வந்தது.
அதை நினைத்து அன்று இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தேன். மறுநாள் காலை எழுந்து பார்க்க அருகிலேயே எனது தம்பியும் அமர்ந்திருந்தான்.
அவன் என்னை பார்த்து சிரித்து கொண்டே, யசோதா, நீ வீட்டில் உள்ள வேலைகளை கவனித்துக்கொள், நான் கடைக்கு சென்று வியாபாரத்தை பார்த்துக் கொள்கிறேன் என கூறிவிட்டு கிளம்பிச் சென்றான்.
அவன் சென்ற பிறகு நானும் சிறிதாக யோசிக்க ஆரம்பித்தேன். அவனும் என்ன செய்வான் பாவம். கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் மிரட்டி அவனை அடிபணிய வைத்து விட்டார்கள். நடந்தது நடந்துவிட்டது. ஆனால் நான் எனது தம்பியின் வாழ்க்கையை சீரழிக்க விரும்பவில்லை.
எனக்கும் அவன் மேல் இன்னும் பாசம் அதிகமாகத்தான் இருந்தது.
கட்டாயத்தால் உருவான இந்த உறவை தொடர விரும்பவில்லை. நான் அவனின் வாழ்க்கையில் இருந்து விலகி கொண்டு அவனுக்கு நல்ல பெண்ணாக பார்த்து திருமணத்தை செய்து வைத்து அவனது வாழ்க்கையை அமைத்து தர ஆசைப்பட்டேன்.
சில நாட்கள் வரை எதிலும் ஆர்வம் இல்லாமல் என் வாழ்க்கையை நினைத்து யோசித்துக் கொண்டிருந்தேன். பிறகு ஒரு நாள் தம்பியிடம், இந்த கிராமத்தில் இனிமேலும் நாம் இருக்க வேண்டாம். இருக்கும் நிலங்களையும் வீட்டையும் விற்றுவிட்டு நாம் நகரத்திற்கு குடிபெயர்ந்து விடலாம்.
அங்கு நீ ஏதாவது வேலை பார்த்துக்கொள், இல்லையென்றால் இருக்கும் பணத்தை வைத்து தொழிலையும் தொடங்கிக் கொள்ளலாம் என்றேன்.
அதற்கு அவனும் மறுப்பு ஏதும் கூறவில்லை. அவன் சந்தோஷத்தோடு சம்மதிக்க சில நாட்களிலேயே எனது பெயரிலிருந்த அனைத்து சொத்துக்களையும் விற்றுவிட்டு நகரத்திற்கு குடிபெயர்ந்தோம். அங்கு எங்களுக்கென்று இருந்த பணத்தில் சிறிதாக ஒரு வீட்டையும் வாங்கி கொண்டோம்.
அங்கு சென்ற பிறகுதான் முதல் முறையாக நான் சுதந்திரத்தை உணர்ந்தேன்.
அன்றே தம்பியிடமும் இதை பற்றி பேச ஆரம்பித்தேன்.
கிராமத்தில் நடந்த நமது இந்த கட்டாய திருமணம் ஒரு வருத்தத்திற்குரிய செயல்தான். நீ என்றுமே எனது தம்பிதான். என்னைப் போலவே உனக்கும் இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என்று தெரியும். நீ வேறு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள். இங்கு கேட்பதற்கோ உன்னை கட்டாயப்படுத்துவதற்கோ யாரும் இல்லை. என்னால் உனது வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாது என்றேன்.
அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அவன்
பேச ஆரம்பித்தான். அவன் பேச பேச எனக்கு மயக்கமே வருவது போல் இருந்தது. அவன் என்னிடம், யசோதா, என்னை அதிக நாட்கள் காக்க வைத்து விட்டாய். எனக்கு இந்த திருமணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வெளியில் வேலை தேடிவிட்டு வருகிறேன். சாயங்காலம் நல்ல துணிமணிகளை உடுத்தி கொண்டு தயாராக இரு என கூறிவிட்டு வெளியே சென்று விட்டான். அவன் அப்படி கூறியது எனக்கு இன்னும் கோபத்தை தான் வரவழைத்தது.
காலம் என்னை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது.
அதுவும் எனது தம்பியிடம் இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான எண்ணம் இருக்கும் என்பதை நான் புரிந்து கொள்ளவே இல்லை. கிராமத்திலிருந்து நகரத்திற்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை.
நான் அவனின் எந்த ஒரு பேச்சையும் கேட்கக்கூடாது என முடிவு செய்துவிட்டேன். அவன் சொன்னது போல அவனுக்காக எதுவும் செய்யவில்லை.
சாயங்காலம் வீடு திரும்பியவன் என்னை பார்த்ததும் அவனது முகம் துவண்டு போனது.
ஒன்றும் பேச முடியாமல் தலை கவிழ்ந்தபடியே சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். நானும் அவனை பார்ப்பதற்கு மனம் இல்லாமல் சமையல் அறையில் சென்று வேலை பார்த்து கொண்டிருந்தேன்.
என்ன நினைத்தானோ தெரியவில்லை. வேகமாக சமையல் அறைக்கு வந்தவன் என்னை கையை பிடித்து அறைக்குள் இழுத்துச் சென்றான்.
நானும் கையை உதறுவதற்கு முயற்சி செய்தேன்.
ஆனால் அவனின் பலத்திற்கு முன்னால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. முதல் முறையாக அவனோடு இருப்பது எனக்கு பயமாகத்தான் இருந்தது.
நானும் கைகளை விலக்குவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தேன்.
ஆனால் என்னை அறையில் தள்ளிவிட்டு கதவுகளை தாளிட்டான். அவனை பார்த்து பயத்தால் அழ ஆரம்பித்தேன். எனது கைகளை கூப்பி என்னை ஒன்றும் செய்து விடாதே என கெஞ்சிக் கொண்டிருந்தேன். நான் உனது அக்கா, கேவலமான காரியத்தை செய்து விடாதே என கத்திக் கொண்டிருந்தேன். ஆனால் அவனும் அமைதியாக நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் என்னை நெருங்குவதற்கு முயற்சி செய்யவில்லை.
சிறிது நேர அமைதிக்கு பிறகு அவன் பேச ஆரம்பித்தான்.
யசோதா, நான் சொல்வதை அமைதியாக கேள். சிறுவயதிலிருந்தே உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பதற்கு மட்டுமே ஆசைப்பட்டேன். எனக்கு விபரம் தெரிந்த நாளிலிருந்து உன்னை நான் எனது அக்காவாக நினைத்ததே இல்லை. அப்படி நான் உன்னை கூப்பிட்டதும் இல்லை.
ஒவ்வொரு முறையும் உனக்கு திருமணம் தள்ளி போகும் பொழுது
எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் என்று எனக்குத்தான் தெரியும்.
உன்னை போலதான் உனது அப்பாவும் உன்னை நினைத்து கவலைப்பட்டார்.
அவரும் இருக்கும் நிலங்களை விற்றுவிட்டு நகரத்திற்கு குடியேற ஆசைப்பட்டார். அப்பொழுதுதான் இந்த கிராமத்திலிருந்து விடுபட்டு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என நினைத்தார். ஆனால் அதற்குள்ளாகவே அவர் இறந்து போனார்.
யசோதா, உனக்கு ஞாபகம் உள்ளதா?
எனது அம்மா இறந்து உங்கள் வீட்டிற்கு வரும்பொழுது வெகு நாட்களாக நான் அழுது கொண்டிருந்தேன். நீதான் எனக்கு ஆறுதல் கூறி என்னை நல்லபடியாக பார்த்து கொண்டாய்.
அப்போதிலிருந்தே உன்மேல் எனக்கு இனம் புரியாத பாசம் தொற்றிக் கொண்டது.
நீயும் பலமுறை திருமணம் தள்ளிப்போவதை நினைத்து அழுது கொண்டிருப்பாய். அப்பொழுதெல்லாம் நான் உனக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருப்பேன். அப்பொழுதே நானும் ஒரு முடிவு செய்துவிட்டேன், உன்னை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் அப்போது இருந்த காலகட்டத்தில் என்னால் அதை நிறைவேற்ற முடியவில்லை.
உன்னை பெண் கேட்டு சில திருமணமானவர்களும் குழந்தை பெற்றவர்களும் வந்தனர்.
அப்பொழுதெல்லாம் உனது அப்பா மிகவும் கவலையாகத்தான் இருந்தார். ஒரு நாள் நானும் அவரிடம் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என கூறினேன்.
ஆனால் அவரும் உன்னைப் போலவே நீ எனது மகனை போன்றவன்,
அவள் உனக்கு அக்காதான், அதை போல ஒரு காரியத்தை நான் செய்ய விரும்பவில்லை என மறுத்துவிட்டார். அதன் பிறகுதான் சிறிது நாட்களிலேயே அவரும் இறந்து போனார்.
எனக்கும் உன்னை பாதுகாக்கும் பொறுப்பு வந்தது.
அப்பொழுதுதான் ஊரில் உள்ள பெரியவர்களும் என்னிடம் உன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டனர்.
இது எனக்கு கடவுளாக கொடுத்த வாய்ப்பாக நினைத்தேன்.
நான் உன்னை எந்த காரணத்தை கொண்டும் தவறவிட விரும்பவில்லை. எனக்கு தெரியும் என்னை திருமணம் செய்து கொள்ள நீ சம்மதிக்க மாட்டாய் என்று. அதனால்தான் அவர்கள் கட்டாயப்படுத்தும் போது கூட நான் அமைதியாக இருந்து விட்டேன்.
உன்னை திருமணம் செய்து கொண்டு என் வாழ்க்கை முழுவதும் உன்னுடன்
சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன்.
எனக்கு வயது ஒரு பிரச்சனையே இல்லை.
இதுவே நான் நான்கு வயது அதிகமாக இருந்திருந்தால் உன்னை எனக்குத்தான் திருமணம் செய்து வைத்திருப்பார்கள்.
இதுவே நீ நினைப்பது போல நான் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டாலும்
நான் சந்தோஷமாக இருப்பது வேறு விஷயம் என்றால் உன்னையும் என்னையும் பற்றி அவளுக்கு தெரிய வரும் பொழுது அவள் உன்னிடம் எப்படி நடந்து கொள்வாள்?
வருபவள் எவ்வளவு நல்லவளாக இருந்தாலும்
இந்த விஷயத்தில் உன்னை காயப்படுத்தவே விரும்புவாள். அதை பார்த்து கொண்டு என்னாலும் நிம்மதியாக இருக்க முடியாது. இப்பொழுதாவது நான் சொல்வதை கேள். நீ என்னை தம்பியாக நினைத்தது தவறு இல்லை. ஆனால் இனிமேல் அதை போல நினைக்க வேண்டாம். கணவனாக இல்லாவிட்டாலும் ஒரு நண்பனாக நினைத்துக்கொள்.
அதுவும் உன்னால் முடியவில்லை என்றால் நான் உன்னை
தொந்தரவு செய்ய மாட்டேன். உனது இஷ்டம். இனி உனது மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய். நான் உன்னை தடுக்க மாட்டேன். உனது சந்தோஷம்தான் எனது சந்தோஷம் என கூறி முடித்தான்.
நான் என்ன பேசுவது என்று புரியாமல் நின்றேன்.
அவன் சொல்வதிலிருந்து பார்த்தால் அவன் தரப்பில் நியாயம் உள்ளது. அவன் என்னை விட மூத்தவனாக இருந்திருந்தால் நிச்சயம் திருமணம் செய்து வைத்திருப்பார்கள். அவனுக்கு என்ன பதில் கூறுவது என்று புரியாமல் தவித்து நின்றேன். அதன் பிறகு அவன் என்னை தொந்தரவு செய்யவே இல்லை.
இருவரும் முன்பு போல சகஜமாக பேசிக்கொண்டாலும்
மற்ற உறவுகளுக்கு நான் தயாராக இல்லை. ஏனெனில் அவனை எனது கணவனாக ஏற்றுக்கொள்ள இன்னும் என் மனம் பக்குவப்படவில்லை.
இரண்டு வருடங்கள் இப்படியே கடந்து செல்ல
அதன் பிறகு அதுவும் நடந்தது. நானும் இருக்கும் நிலைமையை புரிந்து கொண்டேன். இரத்த சொந்தம் இல்லை என்பதாலும் முறைப்பையன் என்பதாலும் எனது மனதை மிகவும் கஷ்டப்பட்டு மாற்றிக்கொண்டு அவனை கணவனாக ஏற்றுக்கொண்டேன்.
அதன் பிறகு எங்களின் வாழ்க்கை இன்னும் சந்தோஷமாக மாறத் தொடங்கியது. எங்களுக்கு இரண்டு குழந்தைகளும்
பிறந்தது. நானும் இறைவன் இவனைத்தான் நமக்காக படைத்திருக்கின்றான் என நினைத்து அவனுடன் வாழ ஆரம்பித்தேன். நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே, நான் அவனை திருமணம் செய்து கொண்டது சரியா தவறா? நன்றி.